Welcome to Meenavan Mechanic Channel.
மீனவ சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Meenavan Mechanic. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீஞ்சி வச்சு தொழில் பண்ணுற மீனவ சொந்தங்களுக்கு இது ரொம்பவே பயனுள்ள வீடியோ. நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க இந்த வீஞ்சை 5 மாதமாக யூஸ் பண்ணிவிட்டு சீசன் முடிஞ்சோன்னே தொழிலை மாற்றிட்டாங்க. அந்த மாற்றின தொழிலுக்கு வீஞ்சி தேவையில்லை அப்படிங்கிறதுனால இந்த வீஞ்சை அவங்க கரையை இறக்கி வச்சுட்டாங்க. இந்த 7 மாதத்தில், அதாவது இந்த கரையை இறக்கி வச்சு 7 மாதத்தில் இந்த இன்ஜினில் அவங்க எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே பண்ணலை. இப்போ திரும்பவும் சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால தொழிலை மாற்றிட்டாங்க. இந்த தொழிலுக்கு வீஞ்சி தேவைப்படுது அப்படிங்கிறதுனால போட்டில் அவங்க மறுபடியும் வீஞ்சி தூக்கி வச்சு ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த ரீகா எல்லாம் ஜாம் ஆகி இன்ஜின் ஸ்டார்ட் ஆகலை. ஸோ அதனால் நம்மள்ட்ட சர்வீஸுக்கு கொண்டு வந்தாங்க. நம்ம இதை செக் பண்ணி பார்க்கும்போது ஃபுல்லாக காயில் வந்து ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகி ஜாம் ஆன மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து டோரையும் ஏர் கிளீனரையும் கழட்டிட்டு நம்ம செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டோரை கழட்டி பார்த்தோம். நம்ம நினச்ச மாதிரியே காயில்லையும் அந்த ஃப்ளைவீல், மேக்னெட் ஃப்ளைவீல் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் ஃபுல்லாக ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருந்துச்சு. நம்ம நினச்ச மாதிரியே அதில் ஃபார்ம் ஆகி ஜாம் ஆகி பிடிச்சிருச்சு. புள்ளி கொஞ்சம் கூட அசையலை. இதேமாரி தவறை தான் நிறையா பேர் செய்கிறாங்க. இப்போ நமக்கு தொழிலுக்கு வீஞ்சி தேவையில்லை அப்படின்னு நம்ம இறக்கி வைக்கும்போது, அதாவது நம்ம மாத கணக்குலேயோ இல்லை வருஷ கணக்குலையோ இறக்கி வைக்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டீசலையும் ஆயிலையும் மிக்ஸ் பண்ணி மாதத்துக்கு ஒரு டைம்னாலும் அடிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து மாதத்துக்கு 2 டைம் வந்து இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணணும். இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எத்தனை வருஷம் நீங்கள் கரையை இறக்கி வச்சாலும் திரும்ப நம்ம எடுக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை, அதாவது இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து நமக்கு வராமல் அதுலேருந்து தவிர்த்துக்கலாம். இப்போ நம்ம வீஞ்சை வச்சு தொழில் பண்ணும்போது நமக்கு நிறைய டயத்தை வந்து வீஞ்சி சேவ் பண்ணி கொடுக்குது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் இந்த இன்ஜினுக்காக நம்ம செலவு பண்ணுறதுல தப்பு இல்லை. பட் ஆனால் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ண மாட்றாங்க. உப்பு தண்ணியில் ஓடுறதுனால என்ன தான் நம்ம பெயிண்ட் அடித்தாலும் அதில் ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகும். ஸோ அதுக்கேற்றது வந்து டீசலையும் ஆயிலையும் வச்சு மிக்ஸ் பண்ணும்போது அந்த உப்பு தண்ணியோட எஃபெக்ட்டு இன்ஜினில் அவ்வளோ சீக்கிரம் பாதிப்பு ஏற்படுத்தாது. இப்போ நம்ம அந்த ரெஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணுறோம். அதாவது காயிலை லூஸ் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளைவீலில் இருந்த ரெஸ்டெல்லாம் நம்ம இப்போ க்ளீன் பண்ணுறோம். இப்போ ஃப்ளைவீல் வந்து ஃப்ரீ ஆகிட்டு நம்ம இன்ஜினை எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு தொழிலுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம அந்த பொருள் வந்து நமக்கு அந்த உழைப்பை தரும். இப்போ நம்ம ரெஸ்ட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பவும் காயிலை நம்ம டைட் வச்சுட்டோம்.
இப்போ ஃப்ரீ ஆயிடுச்சு. ரெஸ்டெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுனால இன்ஜின் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் ஃபுல்லாகவே. திரும்பவும் நம்ம டோரு ஏர் கிளீனர்லாம் மாட்ட போகிறோம். இவங்க வீஞ்சி எடுத்ததுலேருந்து ஆயிலுமே இவங்க மாற்றலை. ஸோ ஆயிலையும் நம்மளை மாற்ற சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்தப்ப ஃப்ரீ ஆயிடுச்சு இன்ஜினு. ஸோ அந்த ரெஸ்ட்டை நம்ம க்ளீன் பண்ணதுனால ப்ராப்ளம் சரி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த இன்ஜினுக்கு ஆயிலை மாற்ற போகிறோம். அப்படி.